அதீத குளிர்ச்சி தன்மை பொருந்திய பசலைக்கீரையை வெயில் காலத்தில் அதிகளவு பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் பசலையின் பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது நல்லது. மூலிகையை வைத்து இயற்கையாக லிப்ஸ்டிக் தயாரிக்க முடியுமா? நிச்சயம் முடியும். ஒரு குளுகுளு மூலிகை உண்டு. அதன் பழங்களை லிப்ஸ்டிக் பழங்கள் என்று அழைப்பார்கள் முந்தைய தலைமுறை சிறுவர் சிறுமியர். பழங்காலம் முதலே இயற்கையாக முகத்தை மெருகேற்றிக் கொள்ள பல்வேறு மூலிகை ரகங்களும் அவற்றின் சாரங்களும் பயன்பட்டு வந்திருக்கின்றன. அவ்வகையில் பசலை எனும் மூலிகையின் செவ்விய பழங்களை விரல்களுக்கு இடையில் வைத்து பிசைந்து உதடுகளில் பூசிக்கொள்ளும் வழக்கம் நம்மிடம் இருந்திருக்கிறது. பசலையின் நிறத்திற்கு அதில் உள்ள ஆந்தோசயனின்கள் காரணமாகின்றன. உணவுகளில் சேர்க்கப்படும் இயற்கை சாயத்திற்கு இதன் பழங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒப்பனை பொருளாக பசலையின் பழங்கள் பயன்பட பசலைக்கீரையோ நன்மருந்தாக பயன்படுகிறது. இதில் பச்சை மற்றும் சிவந்த நிறமுடைய தண்டுகளைக் கொண்ட வகைகள் உள்ளன. கொடிலை, கொடிப்பயலை, கொடிவசலை, பசலை, கொடியலை என்பன கொடிப்பசலைக்கு இருக்கும் வேறு பெயர்கள். அதீத குளிர்ச்சி தன்மையுள்ள பசலைக்கீரையை வெயில் காலத்தில் அதிகளவு பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் பசலையின் பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது நல்லது. எளிமையாகச் சொல்ல வேண்டுமென்றால் வெயில் காலத்தில் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய உணவுகளையும் மழைக்காலத்தில் உடலுக்கு வெப்பத்தை தரக்கூடிய உணவுகளையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். பசலைக்கீரையோடு பருப்பு சேர்த்து கடைந்து சின்ன வெங்காயம், சிறிது மிளகுத்தூள் சேர்த்து சமைத்து சாப்பிட அமிர்தத்திற்கு நிகரான சுவையை கொடுக்கும். வெப்ப நோய்களை உடனடியாக வேரறுக்க பசலையை எப்போதும் வீட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள். இரும்புச்சத்து நிறைந்திருப்பதால் இரத்த விருத்திக்கு உதவும். குறைவான கலோரிகளுடன் நிறைவான நுணுக்கங்களை வழங்குவதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு பசலை சிறந்த உணவு. வேனிற்காலங்களில் இளநீர், நுங்கு ஆகிய வெப்பத்தை குறைக்கும் இயற்கையின் அதிசயங்களோடு சேர்த்து பசலை கீரையையும் தவறாமல் உணவு முறைக்குள் இணைத்துக் கொள்ளுங்கள். வேனிற்காலத்தை எவ்வித தொந்தரவுகளும் இன்றி கடந்துவிடலாம். வெப்பம் காரணமாக ஏற்படும் நீரடைப்பை போக்கவும் பசலைக்கீரை உதவும். கடினப்பட்ட மலத்தை இளக்கும் தன்மையும் பசலைக்கு உண்டு.
நீண்ட தூர நடைப்பயணத்தின் போது உடலின் வெப்பத்தை குறைக்கும் தலைக்கவசமாக பசலை உதவும். பசலைக்கீரையை புளி நீக்கி சமைத்து நெய் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். உடல் வலிமையை அதிகரிப்பதற்கான இயற்கை recipe இது. ஆய்வுகளின் முடிவில் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனின் அளவை பசலை அதிகப்படுத்துவதாக தெரிய வருகிறது. முறையற்ற மாதவிடாயை ஒழுங்குபடுத்த பசலையின் வேரை அரைத்து அரிசி கழுவிய நீரில் கலந்து பருகுவது ஒரிசா மக்களின் வழக்கம். வெயில் காலங்களில் உண்டாகும் வேனல் கட்டிகளுக்கு இதன் இலைகளை சிதைத்து கட்ட விரைவில் பலன் கொடுக்கும். வயிற்றுப் புண்ணை குணமாக்கும் தன்மை இருப்பதால் இதன் இலைச்சாறு ஒரு ஸ்பூனோடு சிறிது வெண்ணெய் சேர்த்து எடுத்துக் கொள்ளலாம். பசலையின் இலைகளை தண்ணீரிலிட்டு துழாவ நீருக்கு சிறிது கொழகொழப்பு தன்மை கிடைக்கும். அந்த கொழகொழப்பு பசையை வலியுள்ள இடங்களில் வலி நீக்கும் மருந்தாக தடவலாம். கொழகொழப்பு தன்மையுடன் சூப் தயாரிக்க ஆசைப்படுபவர்கள் கடைகளில் கிடைக்கும் இன்ஸ்டன்ட் சூப் பவுடர்களுக்குப் பதிலாக பசலை ஊறிய நீரை வைத்து சூப் வகைகளை தயாரிக்கலாம். மிளகு, பூண்டு, சில காய்கள் கொண்டு சமைக்கப்படும் சத்துமிக்க உதான் எனப்படும் பிலிப்பைன்ஸ் நாட்டின் பாரம்பரிய சூப் வகையில் பசலை சேர்க்கப்படுகிறது. பலாக்கொட்டையோடு பசலையைக் கொண்டு தயாரிக்கப்படும் குழம்பு வகை கர்நாடக மாநிலத்தின் சில பகுதிகளில் பிரபலம். கொடிவகையைச் சேர்ந்தது. பச்சை மற்றும் சிவந்த நிறமுடைய பசலை வகைகள் உள்ளன. மெல்லிய தண்டுடையது. பழங்கள் செக்கச் சிவந்த நிறம். உலர்ந்த பின் பழங்கள் கருப்பாக தோற்றமளிக்கும். பசலையின் இலைகளை அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி சட்டென மறையும். கசகசாவோடு பசலை இலைகள் மற்றும் அதன் தண்டுகளை சேர்த்தரைத்து நெற்றியில் பூச நல்ல உறக்கத்தை உண்டாக்கும். பசலை இலைச்சாற்றை முகத்தில் பூசிவர முகம் பளபளப்படையும். மருத்துவ குணம் நிறைந்த பசலை விதைகளை தூவி வீட்டிலேயே வளர்க்கலாம்.